என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சூழ்ந்து நின்று நதியாவை பார்த்து கொண்டிருப்பவர்களோடு நின்று கொண்டிருந்த பிறைசூடன் பதற்றத்தோடு அவளை பார்த்து கொண்டிருக்க அவன் அருகில் வந்த நிவேதிதா, அதுதான் அந்த பொண்ணை காப்பாத்திட்டீங்களே அத்தான், வாங்க போலாம் என்று கூறி அவனது கையை பிடித்து இழுக்க, இரு நிவேதிதா என்று கூறியவன் முதலுதவி கொடுக்கும் அந்த பெண்ணையே பார்த்து கொண்டிருந்தான். முதலுதவி அளிக்கும் பெண் சரியாக முதலுதவி அளிக்க தெரியாமல் தடுமாற அதை பார்த்து கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவன், ஏய் இப்படிதான் அமுக்குவாங்களா, நீ தள்ளு என்று கூறி அந்த பெண்ணை அகற்றிவிட்டு முதலுதவி கொடுக்க அவன் தயாராக, ஆட்ட இந்த நாதாரியா, எந்த பொண்ணை எப்போ எப்படி தொடலான்னு நேரம் பார்த்து காத்துட்டுல இருக்கு, யாராச்சும் அவனை தடுத்து நிறுத்துங்கப்பா, கண்ட கண்ட இடத்துல கைய வைப்பான், பொம்பளைங்க நாங்க ஏதாவது சொன்னா எங்களை ரொம்ப கொச்சையா வேற பேசுவான். ஒரு பெண்மணி கூற, தம்பி நீ ஏதும் செய்ய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் என்று கூறியபடி ஒரு நடுத்தர வயது நபர் முன்னால் வர, அந்த நபரை பார்த்த இளைஞன், என்னையா நதியா அழக பார்த்ததும் திடீர்னு இளரத்தம் உடம்புக்குள்ள பாயுதோ, கிழவனுக்கும் ஆசை வருதோ, டேய் வாய்க்கு வந்ததை பேசாத, நதியா அப்பா என்னுடைய ஃப்ரெண்டு, இவ எனக்கு பொண்ணு, இவ வயசுல எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா தெரியும்ல, நீ தள்ளு. அது எப்படியா தள்ளுறது என்றவன் அவர் அருகில் வந்து குரலை தாழ்த்தி, நானும் இவ மேல கண்ணா இருக்கேன், சிக்க மாட்டேங்கிறா, கிடைச்ச வாய்ப்புல மண் அள்ளி போட்ட அப்புறம் உன் பொண்ணு உடம்புல நான் மேய வேண்டியதா இருக்கும், எது வசதி? அந்த இளைஞன் கேட்க அந்த நபரின் அருகில் நின்று கொண்டிருந்த பிறைசூடனின் செவியையும் அந்த வார்த்தைகள் எட்டியது. அந்த இளைஞனின் பேச்சில் பயந்து போன அந்த நபர் விலகி நின்றார். அது என்றவன் நதியா அருகில் வந்து அமர்ந்து குனிந்து அவள் உதட்டை நோக்கி செல்ல, டேய் தம்பி என்னடா பண்ற? ஒரு பெண்மணி கோபமாக கேட்க, ஏ கிழவி பேச்சு மூச்சில்லாம படுத்து கிடக்குறாள்ல, அதுதான் உதட்டோட உதடு வச்சு மூச்சு குடுக்கறேன், விளங்கிடும் என்ற பெண்மணி, யாராவது போய் நதியா அப்பாவை கூட்டிட்டு வாங்கப்பா என்றார். அதையும் தாண்டி நதியா உதட்டை அந்த இளைஞன் நெருங்க அவன் தோளில் கை வைத்த பிறைசூடன், ப்ரோ நீங்க தள்ளுங்க, இந்த பொண்ணுக்கு நானே முதலுதவி கொடுக்கிறேன் என்றான். பிறைசூடனை ஏற இறங்க பார்த்த அந்த இளைஞன், சார் இவளை காப்பாத்தினதோட உங்க வேலை முடிஞ்சது, வெளியூர்காரங்க தள்ளியே நில்லுங்க, இத நாங்க பாத்துக்கிறோம் அப்படி பார்த்தா வெளியூர்காரன்னு சொல்லி உங்களை மாதிரியே இந்த பொண்ணை காப்பாத்த முடியாதுன்னு நானும் கரை ஏறி இருக்கணுமே. துணிஞ்சு போய் காப்பாத்தி இருக்கேன்ல. அப்போ உங்களை விட இந்த பொண்ணு மேல எனக்கு தானே அக்கறை ஜாஸ்தி. தள்ளி நில்லு. உரிமையோடும் அதிகாரத்தோடும் கட்டளையிடுவது போல் பிறைசூடன் கூற அந்த இளைஞன் அவனையும் அறியாமல் எழுந்து விலகி நின்றான். முட்டி போட்டு அமர்ந்த பிறைசூடன் நதியாவை அப்படியே திருப்பி போட்டான். திருப்பி போட்டதும் குடித்த நீரை அவள் கொப்பளிக்க ஆரம்பித்தாள். அவள் முதுகை அழுத்தி நீரை வெளியேற்றியவன் அவளை நேராக திருப்பி படுக்க வைத்தான். மூச்சு சீராக இருக்கிறதா என்று கவனித்தான். அவள் மூச்சு விட சிரமப்படுவது போல் தோன்ற அவள் மார்பில் கை வைத்து பலமுறை அழுத்தினான். இப்போது மூச்சு சீரானது. அவள் இரு கன்னத்தையும் பலமாக தட்டி நதியா, நதியா என்று அழைத்தான். அவன் அழைப்புக்கு உம் என்று பதில் அளித்தபடி மெதுவாக விழிகளை திறந்தாள் நதியா. அவள் எதிரில் பிறைசூடன். வேறு ஒருவரும் அவள் கண்ணில் சிக்கவில்லை. அவள் எழுந்து அமர, அத்தான் அதுதான் அந்த பொண்ணு எந்திரிச்சிட்டால, வாங்க போலாம் நிவேதிதா அழைத்தாள். அத்தானா? இவருடைய மனைவி போல தனக்குள் கூறிக்கொண்டாள் நதியா. டேய் வாடா போலாம். உடன் வந்த இளைஞனும் அழைக்க, இதோ வரேன்னா என்றான். ஓ, இது அண்ணனா? இவர் தம்பியா? அப்ப இவருடைய மனைவி எங்க? நதியாவை பார்த்த பிறைசூடன், are you okay Nadiya என்று கேட்டான். எஸ். அவன் முகத்தை பாராமல் அவள் கூற, எப்பவும் எந்த இடத்திலையும் கவனமா இருக்கணும், இல்லனா இதே மாதிரி ஆபத்துல சிக்க வேண்டியதா இருக்கும். கடற்கரையில அதுவும் அலை வந்து விழுற இடத்துல ஓடும்போது இன்னும் கவனமா இருக்க வேண்டாமா? பாத்தியா, திடீர்னு வந்த அலைய நீ கவனிக்கல, அலையில சிக்கிட்ட. மெல்ல விழிகளை உயர்த்தி பிறைசூடனை பார்த்தவள், நீங்க சொன்னது ரொம்ப சரி, தெரிஞ்சே ஆபத்துல சிக்கிறது எனக்கு கைவந்த கலையாச்சே. உம், அதனாலதான் எச்சரிச்சேன் என்றவன் எழுந்து நடக்க ஆரம்பித்தான். அகில், அந்த பொண்ணு உனக்கு முன்னாடியே தெரியுமா? பிறைசூடனை அவனது அண்ணன் அகில் என்று அழைத்ததும் நதியா விழிகளில் டன் டன்னாக அதிர்ச்சி. அகில் என்று தன் அண்ணன் அழைத்ததும் அது நதியாவின் செவியை எட்டி இருக்கும் என்று புரிந்து கொண்ட பிறைசூடன் மெல்ல தலையை திருப்பி நதியாவை பார்த்தான். நான் தான் அகில்னு இப்ப உனக்கு தெரிஞ்சிடுச்சு. உன்னை திட்டம் போட்டு என்னுடைய வலையில நான் எப்படியெல்லாம் சிக்க வச்சிருக்கேன்னு இப்ப உனக்கு தெளிவா புரிஞ்சு போச்சு. இனி உன்னுடைய கோபம் இன்னும் பல மடங்காகும். ஆனாலும் உன்னை நேசிக்கிறேன், அதுக்காக எல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் வெற்றியை மட்டும் சந்திச்ச என்னால உன்கிட்ட தோக்க முடியாது நதியா.
நீ என்கிட்ட தோக்குறதான் நான் விரும்புறேன். நீ என்கிட்ட தோத்துட்ட அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனா எல்லார் முன்னாடியும் நீ அந்த தோல்வியை ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டாதான் நான் உன்னை ஏத்துப்பேன். நீங்க ஏத்துக்காட்டியும் பரவாயில்ல, நான் உங்ககிட்ட தோக்க மாட்டேன்னு தோத்த பிறகும் நீ சொல்றத என்னால ஏத்துக்கவே முடியாது. உன்னை நான் மனைவியை ஏத்துக்கிட்டா நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன்னு எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. அது கூடாது. நான் எப்பவுமே நான் தான் வெற்றியின் நாயகன். அவன் பார்வையால் பேசிய அனைத்தும் நதியா மனம் அப்படியே புரிந்து கொண்டது. உங்ககிட்ட வீழ்ந்தாலும் அதை ஊரறிய நான் ஒரு நாளும் ஒத்துக்க தயாரா இல்ல. உங்ககிட்ட தோக்க நானும் தயாரா இல்ல பிறைசூடன். நீங்க சிவன்னா நான் உங்கள பாதி சக்தி. எனக்கும் தோக்க மனம் இல்ல. அவள் மனம் கூறுவதை அவள் விழிகளில் வாசித்த பிறைசூடன் ஒரு அலட்சிய புன்னகையை உதிர்த்துவிட்டு தலையை திருப்பிக் கொண்டு நடக்க, டேய் உன்னதான் கேட்டேன், உனக்கு அந்த பொண்ணு தெரியுமா? ம் தெரியும், நம்ம சிம்லா ஆபீஸ்ல வேலை பார்த்திருக்கா. அடப்பாவி, சும்மா தெரியுமா இல்ல வேற ஏதும்? வேற ஏதும்னு கேட்டா நீ இன்னைக்கு வரைக்கும் எந்த பொண்ணுகிட்டையும் அத்துமீறினதில்ல. ஆனாலும் உன்னுடைய காதல் வலையில சிக்க வச்சு எல்லையை தாண்டாம தொட்டு ரசிப்ப. ஆனா இதுல ஏதோ வில்லங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதே. ரெண்டு பேரும் ரெண்டு அர்த்தம் வச்சு பேசின மாதிரியே தோணிச்சு. என்னடா விஷயம், ஏதாவது தப்பு தண்டா? அண்ணா நீ என்னுடைய அண்ணனே ஆனாலும் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி. அவளுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி, அதனாலேயே அவளை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இந்த உலகத்துல இருக்க எந்த ஒரு பொண்ணை விடவும் இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு என்னடா அர்த்தம்? ஆறு அடி உயரத்தில் இருக்கும் இருவரும் குரலை தாழ்த்தி பேசிக்கொள்ள பாவம் நிவேதிதாவுக்கு எதுவும் கேட்கவில்லை. ஆனாலும் அரசல் புரசலாக ஏதோ சிலது அவள் காதில் வந்து விழவே செய்தது. பிறைசூடனை பற்றி அவளுக்கு ஏ டு இசட் அனைத்தும் தெரியும். ஆனாலும் அவன் மீது அவளுக்கு ஒரு மயக்கம். அத்தை மகன் அல்லவா? அழகன், மின்சார கண்ணன், வசீகரன், இப்படி ஆயிரம் பெயரை பிறைசூடனுக்கு சூட்டி மகிழ்கிறாள். அவனை காதலிப்பதாகவும் அவனை மணந்து கொள்ள விரும்புவதாகவும் அவள் கூறிய அன்றே தன்னை பற்றி முழுமையாக அவளிடம் கூறிவிட்டான் பிறைசூடன். ஆனாலும் நீங்க தான் எனக்கு வேணும் என்று ஒற்றை காலில் நிற்கிறாள் நிவேதிதா. குழந்தை மனம், குழந்தையை போன்றவள். அதனாலேயே அவளது பிடிவாதத்திற்கு சரி என்று கூறிவிட்டான் பிறைசூடன். அதான் நீங்க ரெண்டு பேரும் என்ன ரகசியம் பேசிக்கிறீங்க? நிவேதிதா கேட்க, ஒண்ணு இல்ல நிவேதிதா, பிறைசூடன் கூற, இல்ல இல்ல ஏதோ இருக்கு, அது எனக்கு தெரியும். ஆனா அது எதுவும் என்ன பாதிக்காது. நீங்க தான் என்ன கட்டிக்க ஓகே சொல்லிட்டீங்களே. நிவேதிதா, உன் மேல இருக்கிற ஆசையில அவன் உன்னை கட்டிக்க ஓகே சொல்லல, உன்னுடைய டார்ச்சர் தாங்க முடியாம ஓகே சொல்லியிருக்கான். ஆமா, நான் டார்ச்சர் தான் பண்ணேன். எனக்கு பிடிச்ச என்னுடைய அத்தானை கட்டிக்க நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். அத்தான்னா எனக்கு உயிர். I love you so much அத்தான். ம், நீ ஒரு பைத்தியம். உன்னை கட்டிக்க ஓகே சொன்ன இவன் ஒரு பைத்தியம். ரெண்டு பைத்தியமும் வாழ்க்கையில இணைஞ்சா ரொம்ப சூப்பரா இருக்கும். டேய் பிரணவ், உனக்கு பொண்ணுங்கன்னா அலர்ஜி, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்தாலே இதயம் தந்தி அடிக்கும். அந்த பொண்ணு வாயால I love யூன்னு சொல்ல வைக்காட்டி எனக்கு தூக்கமே வராது. என் பர்சனாலிட்டி மேல எனக்கே டவுட் வந்துடும். டேய், இது பர்சனாலிட்டி எல்லாம் கிடையாது, ஒரு வித மனநோய். இத சரி பண்ணல இந்த சமூகம் உனக்கு செருப்படிய பரிசா கண்டிப்பா ஒரு நாள் கொடுக்கும். டேய் அருள், அதுக்கு எவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமே. அந்த கம்ப்ளைண்ட கொடுக்கிற தைரியம் எவளுக்கும் கிடையாது. டேய் தம்பி, நீ எனக்கு உண்மையிலேயே தம்பியா இல்ல அண்ணனான்னு எனக்கு எப்பவுமே டவுட்டா இருக்குடா. வா எடுத்தா பிரணவ் இல்ல அருள்னு என்னுடைய பேரை இல்ல என்னுடைய வீட்டு பேரை மாத்தி மாத்தி கூப்பிடுற. அப்பா அம்மா முன்னாடி அண்ணா அண்ணான்னு எவ்வளவு மரியாதையா கூப்பிட்டு நடிக்கிற. என்ன பண்ண சொல்ற? அண்ணனுக்கு மரியாதை குடுடான்னு அப்பா அம்மா அதட்டுறாங்க, அதனாலதான் அவங்க முன்னாடி மரியாதையா அண்ணான்னு கூப்பிடுறேன். டேய், பேருக்கு இல்லடா, மனசார எனக்கு மரியாதை கொடுக்க சொல்றாங்க. உனக்கு இவ்வளவு மரியாதை போதும் அருள். அதை விடு. உன்னுடைய வருங்கால மனைவி நர்மதா என்ன சொன்னாங்க? உன்னை அவங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம், ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு அவளுக்கு என்னடா குறை? சும்மா தேவதை மாதிரியில இருக்கா. என்னுடைய மனசுக்குள்ள நான் கற்பனை பண்ணி வச்ச மாதிரி அப்படியே இருக்கா. எனக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனாலதான் கிளம்பும் போது கூட அப்படியே அசடு வழியா அவங்கள பார்த்துட்டு இருந்தியாக்கும். என்னுடைய வருங்கால மனைவி, நான் அசடு வழிய பாக்குறேன், அதுல தப்பு என்னடா? தப்பு எதுவும் இல்ல. ஆனா மிட்டாய் கடையை ஈ முக்கிற மாதிரி நீ அவங்கள பார்த்தா அண்ணி பயந்துட்டு போறாங்கடா. ஆமா, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறதா சொன்னாங்களே, கடைசி வரைக்கும் அந்த தங்கச்சியை அறிமுகப்படுத்தவே இல்லையே. தங்கச்சி இருக்காளா இல்லையா? அவளுக்கு ஏதோ எக்ஸாமா, திருநெல்வேலிக்கு போயிருக்காளாம், வர நைட் ஆகுமா. டேய், நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ ஏன்டா இப்படி அலையிற? என்ன பண்றது, அது ரத்தத்துல ஊறி போச்சே. அப்படியா? எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்டா. என்ன? நீ இப்பவும் கன்னி பையன் தானே? கன்னி பையனா? அது என்னடா கன்னி பையன்? வேற எப்படி கேட்க சொல்ற? நீ கன்னி பையன் தானே?
சாரிண்ணா, ஒரே ஒரு தடவை ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பொண்ணு கூட. வார்த்தைகளை அவன் முழுமையாக்கவில்லை. பிரணவ் அதிர்ச்சியோடு தலை திருப்பி நதியாவை பார்த்தான். அதை கண்ட பிறைசூடனும் தலையை திருப்பி நதியாவை பார்த்தான். அவள் இப்போது இரு பெண்களோடு நடந்து செல்கிறாள். தலையை திருப்பி பிறைசூடனை பார்த்த பிரணவ், அந்த பொண்ணா? ஆம் என்று தலையசைத்தான். டேய், பெண் பாவம் பொல்லாதது. நான் ஒன்னும் அவளை ஏமாத்தலனா? அவ என்கிட்ட ஏமாந்தத எல்லார் முன்னாடியும் ஒத்துக்க சொன்னேன். முடியாதுன்னு சொல்லிட்டா. அவளை மட்டும் என்னால வளர்க்க முடியலன்னு சிம்லா ஆபீஸ்ல ஒரு பேச்சு இருக்கு. அதுக்கு அவ முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுதான் டீல். ஆனா அவளுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி. முடியாதுன்னு சொல்லிட்டா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டானா ரெண்டு வருஷம் என் கண்ணிலேயே சிக்கல. நானும் அவளை தேடி போகல. என்ன அவளுக்கு தேவையில்லைன்னா எனக்கும் அவளை தேவையில்லை. That's all. உனக்கு ஏத்த பொண்ணு அவதான்டா. சரி, எனக்காவது அவ உன்னுடைய டீலுக்கு ஒத்துக்கிட்டா என்ன பண்ணுவ? சந்தேகமே வேண்டாம், அவளை ஏத்துப்பேன். இப்ப கூட லீகலா அவ எனக்கு மனைவிதான். ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன். என்னடா சொல்ற? வேற என்ன பண்ண சொல்ற? அவளை விழ வைக்க எனக்கு வேற வழியே தெரியல. அவ ரொம்ப உஷார். ஆனா விடுவேனா? அவ வழியிலேயே போய் அவளை கவுத்துட்டேன். டேய் பாவண்டா அப்பா அம்மா, உன்னை போய் ஸ்ரீராமன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீ ஸ்ரீ கிருஷ்ணன்னு தெரியற அன்னைக்கு உனக்கு இருக்குடா தீபாவளி. தெரியும் போது தானே, அத அப்ப பாத்துக்கலாம். அவர்களின் பேச்சு அப்படியே வளர்ந்து கொண்டே சென்றது. பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.